அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
எபேசியர் 4ஆம் அதிகாரத்தில் 14, 15 வசனங்கள்.
சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும், நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும், சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயும், பொல்லாங்கன் எய்யும் அக்னியாஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள்.
ம் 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 ஸ்தோத்திரம். இப்ப வாசித்த இவைகளெல்லாம் ஒவ்வொன்றும் கிறிஸ்தவர்களின் கேரக்டர். இந்த தன்மைகள் தளர்ந்து போகாம இருக்கணும்னா பெல்ட் வேணும். இப்ப வாசித்த இந்த தன்மைகள் எல்லாம் இன்றைக்கு தளர்ந்து போயிருக்கிறது. அதற்கு கச்சை வேணும், உண்மை சத்தியம் தேவை. அதற்கு வேதமே நமக்கு ஆதாரம். சாத்தான் ஒரு பொய்யன், அவன் பொய்க்கு பிதாவாயிருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த பொய்யனை எதிர்த்து நிற்கணும்னா அருள்நாதர் இயேசு சொன்ன உண்மையாகிய சத்தியம் நமக்கு வேணும். அதனாலதான் பொய்யனாகிய பொய்க்கு பிதாவாகிய சாத்தானை அப்படித்தான் எதிர்க்க முடியும், நம்ம பலத்துல எதிர்க்க முடியாது. ஆகவே பலவிதமான கள்ள உபதேசங்கள், பொய்யை பரப்பி சாத்தான் இன்றைக்கு கிறிஸ்தவத்துக்கு விரோதமாக, நமக்கு விரோதமாக போராடி கொண்டிருக்கிறான். அவனை எதிர்க்கணும்னா வேத வசனமாகிய சத்தியம், சத்தியமுள்ள ஜீவியமாகிய உண்மையுள்ள ஜீவியம் இருந்தால் மட்டும்தான் சாத்தானை எதிர்க்க முடியும். இந்த 6 ஆயுதங்களிலே 1 முதல் 5 ஆயுதங்கள் ஒரு பகுதியாக, கடைசி ஆயுதம் ஆக இரண்டாவது பகுதியாக காணப்படுகிறது. 1 முதல் 5 ஆயுதங்கள் எல்லாம் தற்காக்கும் ஆயுதம், நம்மை காத்து கொள்ளக்கூடிய ஆயுதங்கள். தலைச்சீரா, மார்க்கவசம், கச்சை, கேடகம், பாதரட்சை, இவைகள் நம்மை தற்காத்துக் கொள்ளக்கூடிய ஆயுதங்கள். பட்டயம் இருக்கிறதே, இதுதான் தாக்கும் ஆயுதம். ஆக தற்காக்கும் ஆயுதம் 5, தாக்கும் ஆயுதம் 1, அதுதான் வேத வசனமாகிய ஆவியின் பட்டயம். ஆக பரிசுத்த பவுல் ரெண்டாவது பிரிச்சிருக்கிறார். இந்த ஆயுதங்களிலே ஒன்றை நாம் தவறவிட்டாலும் சரி, சாத்தான் குறிபார்த்து தாக்கிடுவான், கவனமா இருக்கணும். அதனால் எல்லாவற்றையும் நாம் தரித்து கொண்டு அவர்களை இறுக கட்டுகிற கச்சையை நாம் இறுக பிடித்து கொண்டால், உண்மையை உத்தமத்தை பிடித்து கொண்டால் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை தளர்ந்து போகாது.
ஆக ஒரு யுத்த புருஷனுடைய ஆயுதங்கள் தளர்ந்து விட்டா அவன் ஓட முடியாது, நிற்க முடியாது, யுத்தம் பண்ண முடியாது. அதே போல கிறிஸ்டியன் கேரக்டர்ஸ், நமது தன்மைகளெல்லாம் தளர்ந்து போனா யுத்தத்துல நிற்க முடியாது, தோல்வி தான் உண்டாகும் என்பதை அறிந்து இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், கச்சையை கரத்தில் எடுப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.